நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மேசி ஃபர்கசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் வண்டி ஏ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி சேரோடாத வண்டி தாங்க பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சு டோல் கிளச்சுங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் மூவாயிரத்தி நானூறு ஜெழரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஐயம்பேட்டை அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்கசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே